அமீரகத்தில் உள்ள நிறுவனத்தில் பணிபுரியும் ஒரு ஊழியர் வேலையை விட்டு வெளியேறும் போது அமீரக தொழிலாளர் சட்டப்படி கிராஜுவிட்டி மட்டுமின்றி பயன்படுத்தப்படாத வருடாந்திர விடுப்புக்கு ஊதியம் பெறுவது உட்பட பல இறுதி சேவைகளை பயன்களை பெறலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை நிறுவனம் உங்களின் வருடாந்திர விடுப்பு சம்பளத்தை வழங்கவில்லை என்றால் உங்களுக்கான உரிமை மற்றும் உரிமை கோரல் பற்றி அமீரக தொழிலாளர் சட்டம் என்ன கூறுகிறது என்பதை காணலாம். அமீரக தொழிலாளர் சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் பெடரல் ஆணை சட்டம் இருபத்தி ஒன்பதின் படி ஊழியர்களுக்கு முழு ஊதியத்துடன் கூடிய வருடாந்திர விடுப்புக்கு உரிமை உண்டு. பொதுவாக வருடாந்திர விடுப்பு சம்பளத்தில் ஊழியர்களுக்கான உரிமையில் அடங்கும். அதாவது நிறுவனத்தில் பணிபுரியும் போது ஒவ்வொரு வருடத்திற்கும் முப்பது நாட்கள் விடுமுறை உண்டு. முழுமையான வருடாந்திர விடுப்பு நிலுவையை பெறுவதற்கு முன் வேலை முடியும் பட்சத்தில் அந்த குறிப்பிட்ட நாட்களுக்காக கணக்கிடப்படும் விடுமுறைகள் புரோரேட்டா லீவுகள் எனப்படும். நாட்களின் எண்ணிக்கையை பொருட்படுத்தாமல் வேலையை விட்டு வெளியேறும் போது பயன்படுத்தப்படாத வருடாந்திர விடுமுறை நாட்களுக்கு கொடுப்பனளவு உண்டு. இது அடிப்படை ஊதியத்தின் அடிப்படையில் கணக்கிடப்படும். இந்த உரிமைகளின் அடிப்படையில் ஒவ்வொரு ஊழியரும் வேலையை விட்டு வெளியேறும் போது பயன்படுத்தப்படாத வருடாந்திர விடுமுறை நாட்களுக்கு ரொக்கத்தொகை பெறுவதற்கு உரிமை உண்டு என அமீரக தொழிலாளர் சட்டம் கூறுகிறது. மேலும் நடைமுறைப்படுத்தும் விதிகளின் பிரிவு பத்தொன்பதில் ஊழியர் தனது சேவையின் முடிவில் அவரது அடிப்படை ஊதியத்தில் கணக்கிடப்பட்டு சட்டபூர்வமாக செலுத்த வேண்டிய வருடாந்திர விடுப்புகளின் நிலுவைக்காக ரொக்க உதவித்தொகையை பெற வேண்டும் என்பதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது ஊழியர் வேலையின் கடைசி பகுதிக்கான வருடாந்திர விடுமுறையை பெறவில்லை அல்லது இழப்பீடு பெறவில்லை என்றால் அவர் அதற்கான ரொக்கத் தொகையை பெற்றுக்கொள்ள தொழிலாளர்களுக்கு உரிமை உண்டு என அமீரக தொழிலாளர் சட்டம் கூறியுள்ளது. இருப்பினும் எந்த ஒரு உரிமை கோரல்களும் உங்களுக்கு உரிமை உள்ள தேதியிலிருந்து ஒரு வருடத்திற்குள் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்றும் அமீரக சட்டம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.